இந்த ஆண்டோட தொடக்கத்துல ஐடிசி நிறுவனத்தின் பங்கு விலை கடும் சரிவை வந்து சந்திச்சிருந்தது. டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இறுதியில மத்திய அரசு சிகரெட் மீது விதித்த புதிய கலால் வரி அறிவிப்பு இந்த சரிவுக்கு ஒரு முக்கிய காரணமா இருந்துச்சு. பிப்ரவரி ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து அமலுக்கு வந்த இந்த முடிவின்படி சிகரெட்டோட நீளத்தை பொறுத்து கூடுதல் வரி அப்படிங்கிறத விதிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம புகையிலை பொருட்களின் மீதான அந்த ஜிஎஸ்டி வரியவும் இருபத்தெட்டு சதவீதத்துல இருந்து நாற்பது சதவீதமா இன்க்ரீஸ் பண்ணியிருந்தாங்க. இதனால டிசம்பர் முப்பத்தொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு நானூத்தி மூணு ரூபாயில இருந்த ஐடிசி பங்கோட விலை பிப்ரவரி தொடக்கத்துல முன்னூத்தி ரெண்டு ரூபாய் வரைக்கும் சரிஞ்சிருந்தது. இந்த சரிவுல சிறு முதலீட்டாளர்கள், சந்தை வல்லுநர்கள் இந்த வரி அறிவிப்புல பயந்து ஐடிசி பங்குகளை வந்து வித்திருந்தாங்க. ஆனா சந்தையில ரொம்ப பிரபலமான ஒரு பிளெக்ஸி கேப் ஃபண்டான paragparikhflexicapfund ஐடிசியோட நீண்ட கால லாபத்தை நம்பி இந்த சரிவுல அதிக அளவு பங்குகளை வந்து வாங்கியிருக்காங்க. இந்த ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மட்டும் சுமார் ஆறு புள்ளி ஒன்னு ரெண்டு கோடி புதிய ஐடிசி பங்குகளை அவங்க வந்து வாங்கியிருக்காங்க. ஏற்கனவே டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கணக்கின்படி இந்த PPFAS வசம் பதினாலு புள்ளி எட்டு ஏழு கோடி ஐடிசி பங்குகள் வந்து இருந்திருக்கு. இது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இறுதியில இருபது புள்ளி தொண்ணூத்தி ஒன்பது கோடி பங்குகளா வந்து உயர்ந்திருக்கு. அதாவது ஒரே மாசத்துல இந்த பங்குல தன்னோட முதலீட்டை நாற்பத்தொரு சதவீதம் இந்த ஃபண்ட் ஹவுஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணிருக்கு. இதன் மூலமா தற்போது PPFAS flexi cap ஃபண்டோட ஒட்டுமொத்த முதலீட்டுல ஐடிசி பங்குகள் மீதான முதலீடு மட்டுமே சுமார் அஞ்சு புள்ளி ஜீரோ அஞ்சு பர்சன்ட் இடத்தை வந்து புடிச்சிருக்கு. இதன் மூலமா ஐடிசி இந்த ஃபண்டோட டாப் ஃபைவ் முதலீடுகளை ஒன்றா தொடர்ந்து இருந்துட்டு இருக்கு.